ஓம் நமச்சிவாய. நாம் கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கோவை மாவட்டத்தில் கூழை கவுண்டன் புதூர் என்ற ஊரில் அமைந்திருக்கும் மொக்கணீஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். கோயம்புத்தூர்லேருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற அவினாசிக்கு சென்று அங்கிருந்து வேறு பஸ்ஸில் ஒம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற சேவூருக்கு செல்ல வேண்டும். சேவூரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கின்றது கூழை கவுண்டன் புதூர். பஸ் ஸ்டாப்பின் அருகிலேயே கோவில் இருக்கின்றது. சேவூரிலிருந்து கூழை கவுண்டன் புதூர் செல்வதற்கு அதிக பஸ் வசதிகள் கிடையாது. ஆகையால் நாம் வாடகை வண்டி தான் உபயோகிக்க வேண்டியிருக்கும். இங்கிருக்கும் மூலவரின் பெயர் மொக்கணீஸ்வரர், தாயார் மீனாட்சி, தலவிருட்சம் வில்வம். இந்த ஊரின் புராண பெயர் மொக்கணீச்சரம். இந்த ஸ்தலத்தின் சிறப்பு சுந்தரரால் பாடல் பெற்ற தேவார வைப்பு ஸ்தலம் இது. ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சிவசூரியன் காட்சியளிக்கின்றார். அளவில் மிகச்சிறிய கோவில். அம்பிகை மீனாட்சி தெற்கு நோக்கி தனி சன்னதியில் அருள் புரிகின்றார். முன்மண்டபத்தில் மாணிக்க வாசகர் இருக்கின்றார். இவருக்கான குரு பூஜை இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றது. அருகில் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சிவசூரியன் காட்சி தருகின்றார். கோவில் வளாகத்தில் சிதிலமடைந்த பழைய கோவில் மண்டபம் இருக்கின்றது. இதில் மாணிக்க வாசகர் அமர்ந்த கோலத்தில் கைகளை கூப்பி வணங்கியபடி இருக்கின்றார். பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், பைரவர், நவக்கிரக சன்னதிகள் இருக்கின்றன. தல விநாயகர் மூத்த விநாயகர். இந்த தலத்தில் என்ன விசேஷ பிரார்த்தனை? பிறரை நம்பி ஏமாந்தவர்கள், நம்பிக்கை நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளானவர்கள் இங்கு வேண்டி மன அமைதி பெறுகின்றார்கள். நேர்த்திக்கடனாக அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்து விசேஷ அபிஷேகங்கள் எல்லாம் செய்கின்றார்கள். இந்த தலத்தின் பெருமை என்ன? கொள்ளு வைக்கும் பைக்கு மொக்கணி என்று பெயர் உண்டு. எனவே சிவன் மொக்கணீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். சுந்தரரால் பாடல் பெற்ற தேவார வைப்பு ஸ்தலம் இது. இந்த கோவில் முழுமையாக அழிந்து போயிருந்தது. திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் கீர்த்தி திருத்தாண்டகத்தில் இந்த ஸ்தலம் பற்றி மொக்கணி அருளிய முழு தழல் மேனி சொக்கதாக காட்டிய தொன்மையும் என குறிப்பிட்டு பாடியிருக்கின்றார். இந்த பாடலை அடிப்படையாக வைத்து இந்த மீண்டும் இந்த கோவில் எழுப்பப்பட்டது. அளவில் சிறிய கோவில். அம்பிகை மீனாட்சி தெற்கு நோக்கி தனி சன்னதியில் அருள்புரிகின்றாள்.
முன்மண்டபத்தில் மாணிக்க வாசகர், அருகில் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சிவசூரியன் காட்சியளிக்கின்றார். சிதிலமடைந்த பழைய கோவில் மண்டபத்தில் மாணிக்க வாசகர் அமர்ந்த கோலத்தில் கைகளை கூப்பி வணங்கியபடி இருக்கின்றார். இந்த தலத்தின் வரலாறு என்ன? முற்காலத்தில் இரண்டு வணிகர்கள் இந்த தலம் வழியாக வியாபாரத்திற்காக வெளியூர் சென்றார்கள். அதில் ஒருவர் சிவபக்தர். தினமும் சிவ வழிபாடு செய்யாமல் எந்த செயலையும் தூங்க மாட்டார். அவர்கள் இங்கு ஒரு நாள் இரவில் தங்கினார்கள். மறுநாள் காலையில் சிவபக்தர் சிவ வழி வழிபாடு செய்ய எண்ணினார். ஆனால் அந்த இடத்தில் லிங்கம் எதுவும் இல்லை. அவருடன் வந்த நண்பர் சிவபக்த நண்பரின் பக்தியை கேலி செய்யும் விதத்தில் அவருக்கு தெரியாமல் குதிரைக்காக கொள்ளு வைத்திருந்த பையில் மணலை நிரப்பி சிவலிங்கம் போல தோற்றம் உருவாக்கி மாலையிட்டு ஓரிடத்தில் வைத்தார். நண்பா, இதோ சிவலிங்கம், இதை பூஜித்துக் கொள் என்றார். அப்பாவி பக்தரும் அதை நம்பி கோணிப்பை லிங்கத்துக்கு பூஜை செய்தார். பூஜை முடிந்ததும், ஏமாந்தாயா, இது லிங்கம் இல்லை கோணிப்பை என்ற நண்பர் அதை எடுத்து காட்ட முயன்றார். ஆனால் அதை அசைக்க கூட முடியவில்லை. அது நிஜலிங்கமாக மாறியிருந்தது. இந்த அதிசயம் கண்டு நண்பரும் மனம் திருந்தினார். அவரும் சிவபக்தரானார். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆலயம் இது. ஆகையால் நண்பர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவக்கடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.